ஹாய் லவ் பேர்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப அதாவது எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, பொங்கல் வேறு வந்துக்கிட்டு இருக்கு.
தலை பொங்கல்.
ஸோ தலை பொங்கல் வேறு, என்னென்ன சீர் வந்து செய்வாங்க, சுபா அவங்களுக்கு வந்து சீர் செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லலாம் கொஸ்டின் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அவங்க எல்லாருக்கான பதில் தான் இது. சுபாவோட சீர் வீட்டுக்கு வந்துருச்சு. ஸோ எங்கள் அத்தை வந்து வந்துட்டு இருக்காங்க. என்னடா திருப்பி இதே ட்ரெஸ்லேயே திருப்பி வந்துட்டு இருக்கான்லாம் பார்க்காதீங்க.
காலையில் எந்திரிச்சு குளிச்சு மேக்ஸ் மேக்ஸிமம் நம்ம மதிய டைம் அந்த மாதிரி தான் குளிப்போம். பட் அம்மா காலையில் வரதுனால சரி ஓகே இந்த ட்ரெஸ்லேயே கண்டினியூ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணியிருக்கோம். எங்கள் அம்மா வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், வந்ததும் வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். வாங்க, சீர் என்னென்னலாம் செஞ்சிட்ருக்காங்க செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம்.
Hour later.
So ஃபைனலாக எங்கள் அம்மா இப்போ தான் வீட்டுக்கு வந்தாங்க. அது இல்லாமல் கரும்பு கட்டு வாங்குறதுக்கு ரொம்ப தூரம் அலைஞ்சிருப்பாங்க போல். தென்காசியே ஒரு ரவுண்டிங் வந்துட்டு தான் அப்புறம் திருநெல்வேலி ரோட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு சுந்தர் கால் பண்ணி சொன்னதுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த அப்பா எங்கள் அம்மாவுக்கு அப்பா ஒரே சிரிப்பு, பேரனை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம் போல். அப்புறம் எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே அப்படியே உள்ள சுந்தர் எங்கள் அம்மா அப்புறம் அந்த ஆட்டோ டிரைவர் எல்லாம் சேர்ந்து அப்படியே உள்ளே ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சுந்தருக்கு தூக்க முடியல போல், பாவம். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா எடுத்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டில் ஃபைனலாக கரும்பு கட்டு தூக்கும் போது தான் செம காமெடி. ஏன்னா சுந்தரால் தூக்க முடியல, அதனால கொஞ்சம் வெயிட்டாக இருந்திருக்கும் போல். பாவம் பிள்ளை தூக்க முடியாமல் தூக்கிட்டு வரான். இதில் வேறு என்னையும் தூக்க ஹெல்ப்பு ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா நான்
அப்புறம் அதில் வெயிட் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அப்புறம் எப்படி தூக்க முடியும்?
அது இவனால் முடியலன்னு சொல்லிட்டு இதில் வேறு என்னையும் வேற கூப்பிட்டுட்டு இருக்கிறான். நானே பாவம் இதில் வேறு என்னையும் கூப்பிடுறான்.
என்ன ஸ்வீட்டுனா அது சைடு வாக்கில் கொடுத்து விட்டேன்னா அப்புறம் கீழே போட பார்த்தேன்.
பரவாயில்ல. ஆமாம் அது ம்
அதுக்கப்புறம் சரி கீழே அந்த இது இருந்தது, அதனால் டக்குன்னு தூக்கி இது பண்ண முடிஞ்சது.
அது கயிறு பிடிச்சி தூக்கவும் கூடாது, தூக்குனா டக்குன்னு கயிறு விட்டுரும், உன் கையில தான் அடிபடும். ம் அது ம் அப்படியே எல்லாத்தையும் ஒவ்வொன்றா அப்படியே உள்ளே இறக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், இது என்னது? ஜாமான் அதெல்லாம் கொண்டு போகிறாங்க. ஆமாம் ஆமாம்,
நம்ம சும்மா அப்படியே நின்று வேடிக்கை பார்க்கறது தானே. ஸோ அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அருள் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கா.
ம்
சொந்தோ அரிசி போய்கிட்டு இருக்கு. இவ சும்மா வெறுங்கையை உருட்டிட்டு ஓடிக்கிட்டு இருக்கா.
பாருங்க என் கையில் ஒன்றுமே இருக்காது. ஸோ அது மட்டும் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால் அதை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படிலாம் சொல்ல மாட்டேன், எல்லாமே நான் தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நானும் அம்மா எடுத்து வச்சுட்டு இருந்தோம்.
அப்புறம் அத்தை வந்துட்டு ரித்துவை பார்த்து கொஞ்சிட்டு இருந்த உடனே ரித்து அப்படியே ஏன்னு பார்த்துக்கிட்டு இருந்தான். பாரு.
இவன் ஆமாம், இவனோட வேலை வந்து வெளியில் இருக்கிறது உள்ளே கொண்டு வந்து வைக்கிறது. உள்ளே வந்து தாம்பூலத்தட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நானும் அம்மா அப்புறம் என்னோட அம்மா மூணு பேரும் சேர்ந்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் அண்ணியெல்லாம் வீடியோ எடுத்து ப வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே பாருங்க.
ஆமாம், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்து வச்சிருக்குன்னு எடுத்து வைக்கல ஃபுல்லாக. என்ன இப்போ தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னே பார்த்தீங்கன்னா கவரில் தான் இருந்தது.
ஆமாம். அப்புறம்
ஸோ அதுக்கப்புறமா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் இங்கே கவரில் இருக்குது இதெல்லாம் எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை கேட்டாங்க.
ம்
உடனே அங்கேயும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து எல்லாத்தையும் இப்போ வச்சுக்கிட்டு இருந்தோம்.
யாருக்கெல்லாம் தலை தீபாவளின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
தலை தீபாவளியில் பக்கி தலை பொங்கல்.
சாரி, தலை பொங்கல்.
கிறுக்கச்சி.
சாரி சாரி யாருக்கெல்லாம் தலை பொங்கல்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. தலை பொங்கல் எப்படி போச்சு?
தலை பொங்கல் இருக்க எல்லாருக்கும் ஹாப்பி தலை பொங்கல்.
ஆமாம், பொங்கல்.
முத்து இங்கே பாடுறா.
ம்.
இங்கே பாரு.
சரி.
அப்புறம் ஃபைனலாக எங்கள் அம்மா ஊருக்கு கிளம்பிட்டாங்க. வந்த ஆட்டோலேயே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண சொல்லிட்டு அப்படியே அதிலே கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நான் வேறு ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தேன், அதை லைட்டாக அமுக்கி விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அது அப்படியே எங்கள் அம்மா சேரீலாம் தெரிச்சிட்டு எங்கள் அம்மா கவனிக்கல. சரி ஓகே அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, என்னடா அம்மா எல்லாருக்குமே இருக்கிற ஃபீலிங் தானே. ஸோ ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு பை பாய் சொல்லிட்டு அப்படியே நாங்களும் உள்ளே போயாச்சு.
இப்போ சுபா வீட்டிலேருந்து சீர் வந்து ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
பாரு.
இதுதான். அப்புறம் ஸ்வீட்டடு கொண்டாடு ஒரு ஸ்வீட்டு.
ஆ ஆமாம் ஆமாம்
அப்புறம் இதில் காய்கறி எல்லாமே இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஆமாம் ஆமாம் அஞ்சு வருவாப்புல ஆமாம் ஓகேன்னாரு.
அப்புறம் வந்து இது மஞ்சள். மஞ்சள் வந்துட்டு உள்ள கவரில் இருக்கறனால தெரிஞ்சிருக்காது மஞ்சள்.
அவர் செவ்வாய் வந்துருக்காரு. நேற்று நம்ம முத்துக்குமார் அந்த லேடி இந்த ஒரு ஃபோர் டேன்ஸ் ஜவுன் ஜவுன் ஆ கவிதா ஜுவல்லரி.
அப்புறம் சுபா வீட்டிலேருந்து சீருக்கான வந்தது விளக்கு.
ஆமாம்,
அப்புறம் இதெல்லாமே வந்தது பானை.
ஆ ரவீந்திரன் தெரியுமே, அவர் என் வாட்ஸ்அப்பில் இருக்காரு.
அப்புறமா இது எல்லாமே வந்தது. அப்புறம் கரும்பு எப்படியோ ஒரு இரு ஒரு ப ஒரு பத்து இருபது கரும்பு இருக்கும் உள்ள. அப்புறமா அரிசி, அப்புறம் வாழைத்தாறு, இதெல்லாம் தான் இப்போ சுபா வீட்டிலேருந்து வந்தது.
எல்லாமே சொல்லி எல்லாம் ராமகிருஷ்ணா அப்புறம் இவர் பழனி பழனி முன்னாடி இந்த இடத்துல இருக்காரு.
என்ன?
ஆமாம், அப்பப்போ பெனால்ட்டி வருவார்.